ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம பாஜகவுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவரான vinoj p selvam நம்ம திருமாவளவன் அவர்களை கிழி கிழி என்று கிழித்துள்ளாரு. அதாவது என்ன கிழிக்கிறாரு அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் அவர்களின் இலக்கையும் கனவையும் வெளிப்படுத்த முழு சுதந்திரமும் உரிமையும் இருக்கிறது. ஆனால் அத்துமீற தயங்கி அடங்கி போக்கும் விசிகா நிலைமைதான் பரிதாபமாக உள்ளது. பதிவிட்ட 2 நிமிடத்தில் அதை டெலீட் செய்து அட்மின் பதிவிட்டதாக சமாளிக்க வேண்டிய நிலைமை, இல்லை என்றால் ஓனர் கோபித்துக் கொள்வார் அப்படின்னு நம்ம திருமாவளவன் அவர்களை மரண கலாய் கலாய்ச்சி vinoj p selvam அவர்கள் ஒரு பதிவு ட்விட்டர்ல போட்டிருக்காரு. அது பதிவு மட்டும் இல்லைங்க, முக்கியமாக பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் திமுகவுக்கு எதிராக இந்த மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று நடத்த போறேன்னு சொன்னதுலேருந்து விசிகவினர் மேல ஆளுங்கட்சியுடைய அந்த அதிகார தாக்குதல்கள் நடந்து கொண்டுதான் இருக்கு. மதுரையில பார்த்தீங்கன்னா நம்ம திருமாவளவன் அவர்கள் முதல் முதலாக நட்டு வைத்த கொடி கம்பத்தை நேற்று காவல்துறை புடுங்கி உள்ளது. அதனுடைய அடி வந்து 62 அடிக்கு மேல இருக்கிறதுனால அது வந்து விதிமீறல்கள் உள்ளது அப்படின்ட்டு அந்த கம்பத்தை வந்து பிடுங்கி எறிஞ்சிருக்காங்க. இது மாதிரி தொடர்ந்து விசிகா மேல ஒரு அச்சுறுத்தலை வந்து ஆளுங்கட்சி வந்து ஏற்படுத்திட்டு இருக்கு. கூட்டணியை விட்டு போனா பல வழக்குகளை வெளில எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயமுறுத்துற தோணியில ஆளுங்கட்சி வந்து விசிகாவை மிரட்டப்படுகிறதோ அப்படின்னு தற்போது உள்ள இந்த நியூஸ்லாம் வந்து கொண்டிருக்கிறது. முக்கியமா திருமாவளவன் அவர்கள் இன்னமும் திமுக கூட்டணியில தான் காலம் தள்ள வேண்டுமா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டும். ஏன்னா அவங்க கட்சிக்காரங்களே வந்து திருமாவளவன் அவர்கள் மேல ஒரு அதிருப்தியில இருக்காங்க. ஏன்னா இந்த அளவுக்கு நம்மளை டார்ச்சர் பண்ணாங்க, ஏன் ஒரு திமுக கூட கூட்டணியில இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து விசிகவினரே வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்குது. திருமாவளவன் அவர்கள் திமுகவை விட்டு வெளியேறுவாரா மாட்டாரா அப்படிங்கிறத பார்ப்போம். Thank you friend.